மகாநதி சீரியலில் இப்போது விஜய் காவேரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ வந்து காவேரி சொல்கிறாங்க கூட வாக்கிங்லாம் போகணுன்னு ஆசையாக இருக்குது, பட் இது நடந்தது எனக்கு பெரிய சந்தோஷம். ப்ரெக்னென்சி டைமில் எனக்கு திகட்ட திகட்ட பாசம் அன்பு அப்படின்னு எல்லாமே கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய் அப்படின்லாம் பேசுகிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, அதை பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பி ஆகுறாங்க காவேரி. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கம் வந்து காவேரி வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நான் எக்ஸ்போக்கு போக போகிறேன் காவேரியோட இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்ல, அப்போ மேனேஜ் பண்ணிக்குவாமா உனக்கு என்னம்மா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இப்போ கங்கா எப்போவுமே ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டராக தான் இருக்காங்க காவேரிக்கு. காவேரிக்கு வந்து என்ன நடந்தாலும் சரி, சாரதா வந்து காவேரி திட்டும் போதெல்லாம் அவளை திட்டாதம்மா அப்படின்னு பேசி ரொம்ப அழகான கேரக்டர் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எப்படி மைக்கை தூக்கிட்டு வீட்டு முன்னாடி அவ்வளோ பேர் வந்த மாதிரி எக்ஸ்போவில் போய் அவங்க முன்னாடி மைக்கை தூக்கிட்டு நிற்க மாட்டாங்க மீடியாலேருந்து, என்ன நமக்கு வந்து தெரியும், அதனால் நான் அவளுக்கு போய் நிற்பேன் சப்போர்ட்டிவாங்கிற மாதிரி சாரதா பேச, என்ன சிச்சி சி இவ்வளோ அசிங்கம் நடக்குது குமரா, நீ உன் பொண்டாட்டி கூட்டிட்டு நம்ம ஊருக்கு வந்துரு, குழந்தை பிறக்கிற வரைக்கும் கங்கா அங்கேயே இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படிம்மா நான் விட்டுட்டு வருவேன், அது மட்டும் இல்லாமல் பணத்தை தொலைச்சதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, அப்படிலாம் வர முடியாது அப்படின்னா பணத்தை தொலைச்சா இவ்வளோ பெரிய விஷயத்தை காவேரி பண்ண சொல்லியிருக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க சாந்தி ஒரு பக்கம். ஸோ அடுத்ததாக இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இப்போ ஹவுஸ் ஓனர் மாமி வராங்க, வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் உங்கள் ஆற்று விஷயத்தில் நான் மூக்க நுழைக்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, விஜயன் காவேரி புருஷன் பொண்டாட்டி அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு கத்துறாங்க. இன்னொரு தடவை மீடியா ஆட்கள்லாம் என் வீட்டு முன்னாடி மைக்க தூக்கிட்டு வந்து நிற்கிறது என்னால் ஒத்துக்கவே முடியாது, இது தெரியாமல் விஜய் தம்பியை நான் பயங்கரமாக ஒரு பக்கம் திட்டிட்டேன், தப்பு தப்பாக வேறு பேசிட்டேன், அது தப்பு தானே, அது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து எங்கள் குடும்பத்தில் சேர்ந்தவங்கெல்லாம் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், நீங்கள் இப்படி மோசமாலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து பேச, ஆமாம் பணத்தை வாங்கிட்டு உன் குழந்தைய ஒரு பொண்ணை வந்து ஒரு வருஷம் நடிக்க அனுப்பிச்சது தானே நீங்கிற மாதிரி ஹவுஸ் ஓனர் மாமி பேச, அந்த விஷயம் எங்களுக்கே தெரியாது, கடைசியில் யமுனா சொல்லி தான் தெரியும் அப்படின்னு அந்த விஷயத்தெல்லாம் மாமிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ என் வீட்டு முன்னாடி ஆட்கள் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது என்ன நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் அஜய் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ராகினி சொல்கிறாங்க, எப்படியாவது உன் அப்பாவை ஒத்துக்க வச்சிரு மீ மீடியா முன்னாடி, விஜய் சொல்லி தான் இந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட் பண்ணேன், வெண்ணிலோட அப்பா அம்மாவும் இறந்து போனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல சொல்லு. அதுக்கப்புறம் விஜயை மிரட்டி வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நீனும் நானும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட்டு வந்து அஜய் பயப்பட்டாலும் விஜய் என்ன என்ன பண்ணுவாருன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட்டா கூட. ஸோ அடுத்த அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு அதே மாதிரி அவங்க அப்பா கிட்ட கேட்டால் அவங்க அப்பா ஒத்துக்கல, என்ன போலீஸில் மாட்டியோட பார்க்குறியா அப்படின்னா, ஐயோ அப்பா நீ அப்படியே அப்ரூவரா மாதிரி இருப்பா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், பெத்த பிள்ளைக்காக நீ இது கூட செய்ய மாட்டியா அப்படின்னு, நான் கம்பின்றதை பார்க்க உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாடா அப்படின்னு கத்துறாரு. பட் இந்த ஒரு விஷயத்தை வச்சு விஜய் மிரட்டி எப்படியாவது வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பசுபதி பிளான் பண்ணுறாரு. கண்டிப்பாக வந்து இதனால விஜய் ஒத்துக்கவே மாட்டார் இந்த ஒரு விஷயத்துக்கு. அப்கமிங்கில் இந்த சீரியல் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.